கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 4, 5 மற்றும் 11. வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. இவைகளெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவன் அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். உதாரணத்திற்கு பழங்கால வழக்கத்தில் கதை ஒன்று உண்டு. தேவன் இந்த உலகத்தை படைத்த போது உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு தூதனை பாதுகாக்கும்படி நியமித்தார். மனிதனுக்கு, கடல் வாழ் ஜீவ ராசிகளுக்கு, காற்றில் வாழும் மிருகங்களுக்கு, மரங்களுக்கு, பூக்களுக்கு என்று எல்லாவற்றிற்கும் ஒரு தூதனை காக்கும்படி நியமித்தார். அப்போது புல்லை பாதுகாக்கும்படி அதற்கும் ஒரு தூதனை நியமித்தார். ஆனால் அந்த தூதன் அதில் விருப்பப்படவில்லை. இதை பாதுகாக்க நான் என்ன செய்வது? அது தானாகவே வளர்ந்து பெருகும். இதை பாதுகாக்க நான் செய்ய போவது ஒன்றுமில்லை என்று புறக்கணித்து விட்டு ஒன்றும் செய்யாமல் அந்த தூதன் சென்று விட்டான். காலங்கள் மாறின போது புல் காய்ந்து போனது, பூக்கள் வாடி போனது. ஏனெனில் புல் காய்ந்து அதன் மேல் பனித்துளிகள் நிற்காத காரணத்தினால் நாட்டில் வாழும் பசுக்கள், மாடுகள், ஆடுகள், காட்டில் வாழும் மான்கள் போன்றவை புல் இல்லாமல் பசியால் வாடின. தேவன் அந்த தூதனை நோக்கி, நான் உனக்கு கொடுத்த வேலை சிறியதா பெரியதா? பார், நீ பாதுகாக்காததால் புல் இல்லாமல் உயிரினங்கள் தவிப்பதை, இதில் உனக்கு சந்தோஷமா என்று கேட்டார். அப்போதுதான் தன் தவறை உணர்ந்த தூதன் தேவனிடம் மன்னிப்பு கேட்டு தன் சிறிய வேலையிலும் எத்தனை அரிய காரியங்கள் உண்டு என்பதை உணர்ந்து தன் வேலையை செய்ய துவங்கினான். பிரியமானவர்களே, நமக்கும் சபையில் சிறிய வேலை தான் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அல்லது நாம் வேலை செய்யும் இடங்களில் நம்மோடு வேலை செய்பவர்களை விட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொறுப்பு சிறியதாக இருக்கலாம். நான் படித்த படிப்பு என்ன, என்னுடைய அறிவு என்ன, நான் இதை எப்படி செய்யலாம் என்று நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை அல்லல் தட்டாமல் நம்மை நம்பி கொடுக்கப்பட்ட பொறுப்பை உண்மையோடும் நேர்மையோடும் செய்வோம். அதை காணும் தேவன் நம் கொஞ்சத்தில் உண்மையாயிருக்கிறதை பார்த்து நம்மை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். ஆனால் நாம் நம் உள்ளத்தில் இது என்ன வேலை என்று வேண்டா வெறுப்பாக செய்வோமானால் அதையும் தேவன் காண்பார். வேதம் சொல்லுகிறது, வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. இவைகளை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவன் அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. ஆவியானவரே நமக்கு பகிர்ந்து கொடுக்கிற வரங்களிலும் ஊழியங்களிலும் உண்மையாக இருப்போம். ஆரம்பத்தில் உண்மையாக இருந்த பலர் அது நிமித்தமாக கர்த்தர் உயர்த்தும் போது பெருமையின் நிமித்தமாக விழுந்து போயிருக்கிறார்கள். கர்த்தர் நம்மை உயர்த்தும் போது நாம் நம்மை அதிகமாக தாழ்த்துவோமானால் இன்னும் அதிகமாக உயர்த்தப்படுவோம். அநேகருக்கு கர்த்தருக்காய் உழைக்க வேண்டும் என்கிற வாஞ்சை உண்டு.
ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் கனி நிறைந்த ஜீவியம் இல்லாதபடியால் ஆவியானவரின் கனி ஆகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் ஆகிய ஆவியானவரின் விருப்பமுள்ள கனி இல்லாதிருந்ததால் அவர்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறார்கள். அதே சமயம் கனி கொடுக்கிறவர்கள் என்று ஆவியானவர் நம்மை நம்பி கொடுக்கப்பட்டிருக்கும் வேலையில் பொறுப்பில் உண்மையோடு இருப்போம். கர்த்தர் பார்க்கிறார் என்கிற உணர்வோடு செய்வோம். இந்த சிறிய பொறுப்பு தானா என்றோ, இந்த சிறிய வேலைதானோ என்றோ முறுமுறுப்போடு செய்யாமல் நம்மால் இயன்ற அளவு சிறப்பாக செய்வோம். சிறிய வேலைக்கும் அதற்கேற்ற பொறுப்பு உண்டு, பலன் உண்டு. கர்த்தர் அதை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நம்ம ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை நம்பி நீர் கொடுத்திருக்கிற பொறுப்பில், ஊழியத்தில், வேலையில் நாங்கள் உண்மையா இருக்க நீர் விரும்பும் வண்ணம் நேர்மையுள்ளவர்களாக, பொறுப்புள்ளவர்களாக இருக்க கிருபை செய்யும். எந்த மேன்மையான எண்ணமோ பெருமைகளோ எங்களை தாக்காதபடி எந்த விதத்தில் உயர்த்தப்படாமலும் தாழ்மையோடு ஜீவிக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.